தேனி மாவட்டம் நான்காவது புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சித் தலைவர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைப்பு. தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் நான்காவது புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே. எஸ். சரவணகுமார் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்து, புத்தக அரங்குகளையும், பல்வேறு துறைகளில் அமைக்கப்பட்டிருந்த கருத்து கண்காட்சி அரங்குகளையும் பார்வையிட்டார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான தமிழ்நாடு அரசு புத்தகம் வாசிப்பை மக்கள் இயக்கமாக எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காகவும், அந்த காலம் முதல் இந்த காலம் வரை உள்ள பல்வேறு வகையான நூல்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து பொதுமக்களுக்கு எளிதில் கிடைப்பதற்காகவும் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா நடத்த உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்டத்தில் நான்காவது புத்தக திருவிழா இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முதல் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை எட்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் ப. ராஜகுமார், தேனி அல்லிநகரம் நகரமன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், துணைத் தலைவர் செல்வம், திட்ட இயக்குனர் சந்திரா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முகமது அலி ஜின்னா, உதவி இயக்குனர் அண்ணாதுரை, முதன்மை கல்வி அலுவலர் நாகேந்திரன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் ரா. நல்லதம்பி, மாவட்ட நூலக அலுவலர் சரவணகுமார், உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சையது முகமது, தேனி அல்லிநகரம் நகராட்சி ஆணையாளர் பார்கவி, நாடார் சரஸ்வதி நிர்வாக செயலாளர் ஆனந்தவேல் மற்றும் அனைத்து வட்டாட்சியர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் மாணவ, மாணவியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் ராஜா.
தான் போகணும். ஒன்லி டெக்னாலஜில மட்டும் போக முடியுமா? அப்படி இல்லை. டெக்னாலஜி எல்லாருக்கும் இது வரைக்கும் இல்லை. சில பேருக்கு அந்த மொபைல் பார்க்கறது தெரியும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது இந்த புத்தக திருவிழா தான் நோக்கம் இருக்கு. என்னுடைய சைடில் ஒரு இதான் ஒரு உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன சொல்றான், இல்லைன்னா இது சொல்லிக்கலாம். ஆஹ் நம்ம வயசுல இருக்கும்போது, ஈவன் சார் ரொம்ப பெரிய வயசு, நான் இருக்கும்போது கூட இந்த மாதிரி எங்கேயோ புக் ஃபேர் இந்த மாதிரி நடத்த மாட்டோம் இல்லையா? இப்போ மாவட்டத்துல நீங்க பாத்தீங்க, எல்லா மாவட்டத்துல கவர்மெண்ட் சார்பாக, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்பாக எல்லா டிப் இந்த மாதிரி இருக்காது. நம்ம ஏதோ இருக்கிறத ஏதோ ஒரு புக் ஸ்டால் போயிட்டு அந்த மாதிரி பா பத்து புக் பார்த்துட்டு அதில் சூஸ் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏற்பாடு நம்ம பண்றோம்னா ஒரு பெரிய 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 துறைகளுக்கும் என்னுடைய நன்றி இருக்கு. அவங்க டே நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பா நீங்க சக்சஸ்ஃபுல்லா பயன்படுத்தணும். இது டெய்லி இருக்கு. எம்பி சார் சொன்ன ஸ்பீக்கர் இருப்பாங்க, அது எல்லாமே எங்கேஜிங் இருக்கு. ஸோ டே டைம்ல நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் டைம்ல கண்டிப்பா அந்த மாதிரி நீங்க போய் பார்க்கணும், நீங்க என்ஜாய் பண்ணணும். மோட்டிவேஷனுக்காக அந்த மாதிரி இருக்க நாலேஜ் நல்லா கிடைக்கும் அவங்க பேசும்போது. அது கண்டிப்பா நீங்க வரணும், ஃபேமிலியோட வரலாம். இதை இது லீவ் டைம் இருக்கு. ஸோ அந்த லீவ் டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். மோர் அண்ட் மோர் நீங்க உங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் அந்த சொசைட்டில போல எல்லாருக்கும் சொ- போய் சொல்லணும். பத்திரிகை நண்பர்கிட்டே என்னோட ரிக்வெஸ்ட் இருக்கேன், நீங்களும் இது ரொம்ப எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. Lot of people should come. So அதனால அப்போதான் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் இருக்கு. அஹ் கடைசியில எனக்கு once again I want to thank அனைவரும். இது அனைத்து ஸ்டால்ஸ் போடுறது எல்லா பப்- ஏன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட்ல தான் அவங்க பண்றாங்க. ஸோ நம்ம கம்பேர் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ண முடியாது.
அந்த நிற்கலாப்ல பாரு, அவர்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும் அந்த வீடியோ.
இன்ட்ரெஸ்ட்ல பார்த்தா நிறைய பேர் ஆக்சுவலி அப்ளை பண்ணும்போது லாட்ரி சிஸ்டம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அந்த முன்னாடி.
ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி இருக்கு. இந்த மாதிரி திருவிழாக்காக நம்ம நோக்கம் அதுதான் இருக்கு. நீங்க எவ்வளோ நாலேஜ் கெயின் பண்ணிட்டு அது வேஸ்ட் ஆகாது. நீங்க அதை ஷேர் பண்ணாத இன்னும். ஸோ நீங்க எவ்வளோ நாலேஜ் கெயின் பண்ணலாம், அது நல்லா இருக்கும். உங்க லைஃபுக்கும் நல்லா இருக்கு, உங்க சொசைட்டிக்கு நல்லா இருக்கு. அது கண்டிப்பா இருக்கு. நீங்க நிறைய நீங்க தான் சேஞ்ச் ஆகிறது வரீங்க. ஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்னா நீங்க தான் ஃபியூச்சர் ஆஃப் the country சொல்லுவோம். இன்னும் ஒரு பத்து நாள், ஒரு எட்டு நாள் இருக்கு.